ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முதிரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இப்போ நாம் நலம் தரும் நாற்காலி யோகா உச்சி முதல் பாதம் வரை, அதை லெவல் 1 லெவல் 2 அந்த மாதிரி பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு நாம் லெவல் 3ஆக பார்க்க உள்ளோம். இது எல்லாமே முக்கியமானது. அதில் ஜீரண மண்டலம், சிறுகுடல் பெருங்குடல், அதனுடைய இயக்கம் நன்றாக இருக்கணும். இன்றைக்கு நம்ம பார்க்குறோம் நிறைய நபர்களுக்கு குடல்களில் கட்டி வருது, சாப்பிட்டது ஜீரணமாகலை, பசியின்மை, அஜீரண கோளாறு, வயிறு உப்பிசம். இதற்கெல்லாம் காரணம் நம்முடைய வாழ்க்கை முறையும் கரெக்டாக வச்சுக்கணும். காலை எழக்கூடிய நேரம் காலையில் ஒரு 4 மணி இல்லை 5 மணி, இரவு படுக்கக்கூடிய நேரம் 9:30லேருந்து 10 மணிக்குள்ளே, இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். சாத்வீகமான உணவை எடுத்துக்கிடணும். காலை சாப்பிடக்கூடிய நேரம் 8லேருந்து 8:30 மணிக்குள்ளே, மதியம் சாப்பிடக்கூடிய நேரம் 1:30 to 2, இரவு 7லேருந்து 7:30 மணிக்குள்ளே அரை வேறு சாப்பாடு, கால் வேறு வாட்டர், கால் வேறு காற்று செல்வதற்கு இடம் இருக்கணும். இது நமது மாமுனி பதஞ்சலி மகரிஷி ஒழுக்க கோட்பாடாக இயமம் நியமமாக கொடுத்துருக்கிறாரு. இப்போ நிறைய நபர்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது. வயிறு உப்பிசம், தொப்பை, அதே மாதிரி ஜீரணம் இல்லாத நிலை, பசி இல்லாத நிலை, அல்சர், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே எல்லா வயதினருக்கும் ஏற்ற எளிமையான பயிற்சியை பார்க்க போகிறோம். இப்போ நிறைய பேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, எனக்கு நிறைய டைம் இல்லை சார், அப்போ நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க நாற்காலியில் ஒரு 10 நிமிஷத்துக்கு முந்தைய ஆஃபீஸ் போங்க, அப்படியே நாற்காலியில் உட்காந்து இந்த பயிற்சியை பண்ணிடுங்க. ஆஃபீஸை விட்டு வெளியே வரும்போது ஒரு 10 நிமிஷம் அந்த பயிற்சி பண்ணிடுங்க. ஆட்டோமேட்டிக்காக ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். அவ்வளவு எளிமைப்படுத்தி உங்களுக்காக இதை அமைத்துள்ளோம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேர்களே, முதல்ல நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. கை ரெண்டு முட்டியில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடி மூச்சை அப்படியே வாட்ச் பண்ணுங்க. அந்த 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளெழுக்கும் போது அடிவேர் வெளியே வந்துடணும், மூச்சு வெளியே விடும்போது அடிவேர் உள்ளே போய்க்கிடணும். இப்போ ரெண்டு கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே வயிற்று பக்கம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வயிற்று பக்கம் அப்படி கையில் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல அப்படி வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு மூச்சை வெளியே விட்டுட்டு கீழே முடிஞ்ச அளவு குடிங்க.
1 2 3 4 5 6 7 8 9 10.
நேராக வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை ப்ரெஸ் பண்ணிவிட்டு
1 2 3 4 5 6 7 8 9 10.
நேராக வந்துடுங்க. இந்த மாதிரி 3 முறை நீங்கள் பயிற்சி பண்ணிக்கோங்க, நிதானமாக பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த பயிற்சி என்ன பண்ண போகிறோம், காலை அகட்டி உட்காந்துக்கோங்க. கொஞ்சம் சேரில் முன்னாடி உட்காந்துக்கணும். இந்த மாதிரி 2 காலையும் அகட்டிக்கிடணும். கை வந்து பின்னாடி கட்டிக்கிடணும். இப்போ மெதுவாக மூச்சை வெளியே விட்டுட்டே முடிஞ்ச அளவு கீழே குனிங்க.
1 2 3 4 5 6 7 8 9 10.
நேராக வந்துடுங்க. ஒரு 5 செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சை வெளியே விட்டுட்டு
1 2 3 4 5 6 7 8 9 10.
நேராக வந்துடுங்க. Normal breathing. இப்போ ஒவ்வொரு சைடாக மூச்சு வெளியே விட்டுட்டு
1 2 3 4 5 6 7 8 9 10.
நேராக வந்துடுங்க. அடுத்த பக்கம்
1 2 3 4 5 6 7 8 9 10.
நேராக வந்துடுங்க. நீங்கள் பண்ணும்போது 3 முறை பண்ணிக்கணும். மீண்டும் ஒரு முறை பண்ணி காமிக்கிறேன். முதல்ல மூச்சு வெளியே விட்டுட்டு நேராக வர்றேன்.
1 2 3 4 5 6 7 8 9 10.
இப்போ ஒவ்வொரு பக்கமாக
1 2 3 4 5 6 7 8 9 10.
அடுத்த பக்கம்
1 2 3 4 5 6 7 8 9 10.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க, நார்மலாக உட்காந்துக்கோங்க. இப்போ ஒரு பவன முக்தாசனம், அந்த ஆசன நிலையை ஒரு நாற்காலியில் அமர்ந்து எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நேயர்களே, இப்போ ஒரு நாற்காலியில் அமர்ந்து பவன முக்தாசன நிலை எப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, இந்த மாதிரி நாற்காலியில் உட்காந்துக்கோங்க. எதிரில் இந்த கேப்பில் ஒரு நாற்காலி இதே மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறேன், முதல்ல வலது காலை எடுத்து மெதுவாக அந்த நாற்காலி மேலே வைக்க போகிறேன். இது முதல் நிலை. பேலன்ஸுக்கு சேர் பிடிச்சிக்கிட்டேன். இப்போ அடுத்த காலை மெதுவாக நாற்காலி மேலே வைக்கிறேன். இது இரண்டாம் நிலை. இப்போ மூச்சை கவனம் படுத்துகிறேன். இப்போ என்ன பண்ணுறேன், அடுத்து இந்த ஒரு காலை இந்த மாதிரி மடிச்சுக்கிட்டேன். ரெண்டு கையினால் இப்படி பிடிச்சிக்கிட்டேன். பிடிச்சிட்டு மெதுவாக கீழே குனிகிறேன்.
1 2 3 4 5 6 7 8 9 10.
பேலன்ஸுக்கு நீங்கள் சேரில் வச்சுக்கலாம். முடிஞ்சவங்க இப்படி முடியலை, நல்லா முடியுது அப்படின்னா இந்த மாதிரி வச்சுக்கலாம். சேரில் வைக்காமலும் வச்சுக்கலாம். பேலன்ஸ் வேணும்னா இப்படி சேரில் வச்சுக்கோங்க. சின்னால முட்டை தொடர்றோம். கையை எப்படி பிடிச்சிக்கிட்டேன். இப்போ மெதுவாக காலை ரிலீஸ் பண்ணிட்டேன். இப்போ அடுத்த காலை அதே மாதிரி கையை இந்த மாதிரி கோத்துக்கிடணும்.
1 2 3 4 5 6 7 8 9 10.
ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை பண்ணுறேன். ஒரு காலை இப்படி பிடிச்சிக்கிட்டேன்.
1 2 3 4 5 6 7 8 9 10.
ரிலாக்ஸ். அடுத்த கால் மடிச்சுக்கிட்டேன், இந்த கால் நேராக வச்சுக்கிட்டேன்.
1 2 3 4 5 6 7 8 9 10.
ரெண்டு கால் நீட்டிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறேங்க, ரெண்டு காலை மட்டும் இப்படி மடித்து பிடிச்சிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. கால் நீட்டிக்கோங்க. கையை இந்த மாதிரி வச்சு ஒரு 10 செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நிதானமாக பொறுமையாக பண்ணுங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணிகிட்டே வாங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நேயர்களே, இப்போ நம்ம நாற்காலியில் அமர்ந்து பவனமுக்தாசன நிலை பார்த்தோம். அது செய்து முடித்த உடனே அடுத்து நாம் ஒரு குடல்களை சுத்தப்படுத்தக்கூடிய சுத்தப்படுத்தும் முதிரைன்னு பார்க்க போகிறோம். இதனுடைய பெயரே சுத்தப்படுத்தும் முதிரை. நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டு நாற்காலியில் கைகள் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. பெருவிரலால் மோதிர விரலில் முதல் பகுதி இந்த இடத்துல ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மீதி விரலெல்லாம் சேர்த்து வச்சுக்கோங்க. நீங்கள் கைகளை முட்டியில் வச்சுக்கலாம். உங்களுக்கு தெரியிறக்காண்டி இப்படி இந்த மாதிரி வச்சுருக்கேன். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். 2 நிமிடங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி சிறுகுடல் பெருங்குடலை சுத்தப்படுத்தக்கூடியது. நமது சித்தர் வாக்கு உடலை சுத்தப்படுத்துவதற்கு முன்பாக குடலை சுத்தப்படுத்து. ஒவ்வொரு மனிதனும் தனது சிறுகுடல் பெருங்குடல் இருக்கக்கூடிய அசுத்தங்களை எல்லாம் சுத்தப்படுத்தக்கூடிய இன்றைக்கு செய்த இந்த பயிற்சிகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா குடல் சுத்தமாக இருக்கும், எண்ணம் சுத்தமாக இருக்கும், ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும், வாயு பிரச்சனை அந்த மாதிரி எதுவுமே வராது, சுறுசுறுப்பாக இருக்கலாம், உற்சாகமாக இருக்கலாம். ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் தனது ஜீரண மண்டலத்தை நன்றாக இயங்க செய்யக்கூடிய சிறுகுடல் பெருங்குடலில் கழிவுகள் வராமல் வாழ்வதற்குரிய இந்த பயிற்சிகளெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் மருத்துவமனை நோக்கி செல்லக்கூடிய நிலை வரவே செய்யாது. சுறுசுறுப்பாக ஆனந்தமாக வாழலாம். நன்கு பசி எடுக்கும். அந்த பசி எடுக்கும் பொழுது நாம் சாப்பிடக்கூடிய சாப்பாடு நன்றாக ஜீரணமாகும். சத்து அசத்து தனியாக பிரிந்துவிடும். நம்ம வாழ்க்கை வளமாக இருக்கும். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் இதனுடைய அடுத்த லெவல் அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய சிறுநீரகம், சிறுநீரகப்பை இன்றைக்கு நிறைய இடத்துல பார்க்குறோம். அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய பயிற்சிகளாக நாற்காலியில் அமர்ந்தே சிறுநீரகத்தை திடப்படுத்தக்கூடிய பயிற்சிகள் விரைவில் வர உள்ளது. தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பதஞ்சலி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.